எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை கோவில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றதாக ஆண்டவன் உத்தரவு பெட்டியாக சொல்லப்படுது. மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துறதுனால மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பக்தரோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவாங்க. அதன்படியே சுவாமியிடம் உத்தரவு கேட்டுட்டு உத்தரவு ஆனதுமே குறிப்பிட்ட பொருள் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். இன்னொரு பக்தரோட கனவுல மறுபடியும் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே பழைய பொருளே கண்ணாடி பெட்டுக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைக்கப்பட்டிருக்குது, அதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த சிவன்மலை கோவிலுக்கு நாம் சென்றால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற திருத்தலங்களில் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு வந்து விநாயகருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபமும் எப்போதுமே இந்த கோவிலில் எரிந்து கொண்டே இருக்கிறது ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயண கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்புகள் இங்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த கோயிலோட உள் பிரகாரத்தில் உள்ள குகையில் புகழ்பெற்ற முனிவர் சிவவாக்கியர் இன்னும் வசித்து வருவதாக நம்பப்படுது. வள்ளியுடன் சுப்பிரமணியர் அமர்ந்திருக்கும் நிலையில முனிவர் சித்தரிக்கப்படுகிறாரு. இந்த குகையில வற்றாத தீபம் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்குது. சூரிய நாராயணர் கோயிலில் சூரியனை வழிபடுவதாலும் திருநள்ளாறு சனி பகவானை வழிபடுவதாலும் கிடைக்கும் நன்மைகள் இந்த கோயிலேயே பக்தர்களுக்கு கிடைப்பதாக சொல்லப்படுது. இந்த கோயிலானது நாள் முழுவதுமே காலை 5:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்குமே திறந்திருக்கும். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் சிவன்மலை, காங்கேயம் தாலுகா, திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இது சுமார் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 400 அடி உயரத்தில் ஒரு மலையில் இந்த கோயிலானது அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோயிலை அடைய சுமார் 496 படிகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. 10 மற்றும் 12ஆம் நூற்றாண்டு பதிவுகளில் இது குறித்து குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுறாங்க. முழு மலைக்கோயிலும் ராஜகோபுரம், தீபஸ்தபம், கொடிமரம், முன் மண்டபம், பிரகாரம், மூலவரோட கருவறை ஆகியவற்றை கொண்ட அமைச்சிருக்காங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் வரும், அதை தீர்க்கறதுக்கு நம்ம வழி தெரியாமல் இருப்போம்.
இந்த கருங்காலி மாலையை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நேர்மறை ஆற்றல்களையும் தெய்வீக தன்மையும் ஈர்க்கக்கூடியது என சொல்லலாம். கண் திருஷ்டி உள்ளிட்ட தீய சக்திகளை இது நெருங்கவே விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லலாங்க. கருங்காலி மாலை தோஷங்களை நீக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க கூட இந்த மாலையை வாங்கி யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு இந்த மாலை கருங்காலி மாலை கருங்காலி பிரேஸ்லெட் வேணும் அப்படிங்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குங்க. நீங்கள் கால் பண்ணி இங்கே நீங்கள் ஆர்டரை வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் கருங்காலி மாலை ஆண்கள் பெண்கள் இருவருமே அணியலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவிலானது தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் உள்ள மலையில் உள்ள சிவன்மலை கோயில் ஒரு முக்கியமான மற்றும் பிரபலமான கோயிலாக சொல்லப்படுது. இது புனித அருணகிரிநாதர் பாடல்களில் பாடப்பட்டிருக்காங்க. சிவன்மலை குறவஞ்சி போன்ற பண்டைய இலக்கியங்களிலும் இதற்கு ஒரு இடமும் இருக்குது. பண்டைய கொங்கு பகுதியில் உள்ள 24 உறுப்பு நாடுகளில் சிவன்மலை காங்கேயத்தின் தலைநகரமாக இருந்தது. முருகப்பெருமான் காங்கேயன் தாய் கங்கையின் மகன் என்று புகழப்படுவதால் இந்த பெயர் வந்ததாக சொல்லப்படுறாங்க. மற்றொரு காரணம், இது கங்கர் என்ற சமூகத்தினால ஆளப்பட்டது. இது மிகவும் பழமையான இடமாக சொல்லப்படுது. காங்கேயம் பகுதியில் இன்னுமே பல கோயில்கள் சிறப்பாக இருக்குது. இது ஒரு காடு மற்றும் மலை இரண்டும் ஆகும். 13 கல்வெட்டு சான்றுகள், இசைத்தூண்கள், அரிய சிறப்புகள் போன்றவை இந்த சிவன்மலையின் மகிமையாக சொல்லப்படுது. தேவங்களில் பாட்டாளியூர் என்ற பெயர் முருகப்பெருமானை வள்ளியுடன் திருமணம் செய்து கொண்டதிலிருந்து பெறப்பட்டதாக சொல்லப்படுது. எதிரிகள் இருந்தாங்க. அவர்கள் முருகனால் கொல்லப்பட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டாங்க. அவர்கள் பாட்டாளி என்று அழைக்கப்படும் மகிழ்ச்சியான மற்றும் கொண்டாட்ட சத்தத்தை எழுப்பினாங்க. எனவே இது பாட்டாளியூர் என்றும் பெயரும் வந்தது. 1920ஆம் ஆண்டு அரசாங்கத்தால் மேற்பட்ட சிவன்மலை பற்றிய ஏராளமான வரலாற்று ஆவணங்கள் இருக்கு. சிவன்மலையின் ஆன்மீக மற்றும் அரசியல் மகிமை மற்றும் முக்கியத்துவம் பற்றி நமது முந்தைய இலக்கியங்களில் ஆயிரக்கணக்கான குறிப்புகள் இருக்கு. இந்த பகுதியில் மதிப்புமிக்க ரத்தின கற்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுறாங்க. பெருக்கூட்டப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பண்டைய தமிழ் இலக்கியங்களில் பதிற்று 10 படி இந்த கற்கள் பண்டைய நாட்களில் ரோமுவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாக ஒரு தகவலும் வெளியாகியிருக்கு. பால் வெண்ணேஸ்வரர் கோயிலோட தூண்களில் 17 கல்வெட்டு குறிப்புகள் இருக்குது. இது இந்த கோயிலுக்கு கூறப்படும் மற்றொரு பெயராக சொல்லப்படுது. இந்த சிவன்மலை முருகன் கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுவது உத்தரவு பெட்டின்னு சொல்லப்படுதுங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளானது நாட்டில் பல இன்னல்களை முன்னதாகவே உணர்த்துவதாக சொல்லப்படுது. நல்லது கெட்டது எதையுமே நம்ம முன்னாடியே தெரிந்து கொள்ளும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு சிவன்மலை உத்தரவு பெட்டின்னே சொல்லலாங்க. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளால் நாட்டில் நடப்பதை முன்கூட்டியே நமக்கு சொல்லும். இந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியில் பிரம்பு மற்றும் கற்பூரம் தற்போது வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வராங்க. இதோட தாக்கம் என்னங்கிறது போக போக தான் தெரியும் அப்படின்னு அருகில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை உத்தரவு பெட்டி, சிவன்மலை, சிவாமலை, சிவசலம், சிவத்ரி, சிவசைலம், சிவகிரி மற்றும் சக்தி சிவமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த தெய்வம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஏன்னா இது சிவன் மற்றும் விஷ்ணு, பிரம்மா, முருகன், விநாயகர் மற்றும் இந்திரன் ஆகியோரோட ஒருங்கிணைந்த உருவமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு யுகத்திலுமே இந்த சொல் யுகத்தை குறிக்கிறது. சிவமலை சிறப்பு பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. பனமலை, வெள்ளிமலை, செம்புமலை. இப்போது கலியுகத்தில் காமரூப ஜோதிகிரி இந்த புனித மலையோட தொன்மை அப்படின்னு சொல்லப்படுது. சிவனுடன் தொடர்புடைய நன்கு அறியப்பட்ட கட்டுரைகளில் ஒன்று. அசுரர்கள் கைப்பற்றி அவர்களை நாணலில் ஆழ்த்திய மூன்று வான நகரங்களான திரிபுரத்தை அவர் கைப்பற்றியது. தேவர்கள் சிவனோட உதவி கேட்டு அசுரர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றும்படி கேட்டாங்க. சிவன் மேருமலையை தனது வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை தனது வில்லின் நாணாகவும் கொண்டு அசுரர்களுக்கு எதிராக போருக்கு தயாரானாங்க. சிவனோட வில்லின் நுனி மேருமலை பூமியில விழுந்தது. புராணத்தின்படி அது சிவன் மலையாக மாறியது. பார்வதி மற்றும் பார்வதி தேவி இந்த மலையில ஒரு காலத்துல தவம் செய்ததால இது சக்தி மலை என்றும் அழைக்கப்படுகிறது. அகஸ்திய முனிவர் இந்த மலைக்கு வந்து ஆகமங்களை பற்றிய அறிவை பெறுவதற்காக தவம் செஞ்சாங்க. தனது கமண்டலத்தில் கொண்டு வந்த கங்கை நீரிலிருந்து இந்த மலையில ஒரு இயற்கை நீரூற்றையும் உருவாக்கினாங்க. இந்த அதிசயம் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கார்த்திகை மாதத்தில் முழு நிலவு நடந்ததாக சொல்லப்படுது. எனவே இது பக்தர்களால் ஒரு சிறப்பு நாளாக போற்றப்படுறாங்க. விசாய முனிவர் சிவமலைக்கு அனுப்பிய பிறகு அனுமனும் இங்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. சிவன் மலையில தவம் செய்த பிறகு விஷ்ணு நரசிம்மருக்கு இணையான சக்தியும் பலமும் அவருக்கு வழங்கப்பட்டது. கங்கை கரையிலிருந்து பூக்களை எடுத்துக்கொண்டு சிவன் மலையில வழிபட அனுமன் சென்றதாக சொல்லப்படுது. அசுரர்களுடனான போருக்கு பிறகு இந்திரனோட ராஜ்யம் மீண்டும் அவருக்கு மீட்டெடுக்கப்பட்டது போன்ற பல தெய்வீக மனிதர்கள் சிவமலையில நடந்ததாக சொல்லப்படுறாங்க. அகஸ்தியரால சபிக்கப்பட்ட மன்னன் நகுதன் ஒரு பாம்பாக மாறினான். துர்வாச முனிவர் சிவமலை முருகனை பிரார்த்தனை செய்யும்படி கேட்டாங்க. அவர் தனது அசல் வடிவத்தை மீட்டெடுத்தாங்க. நாரதோட அறிவுரைப்படி முருகன் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை அங்கேயே மணந்து சிவமலைக்கு அழைத்து வந்து அதை தங்கள் அன்புக்குரிய இல்லமாக மாற்றியதாக சொல்லப்படுது. காஞ்சிபுரத்தில் பார்வதியைப் போலவே வள்ளியும் சிவமலையில் தவம் செய்தாங்க. அதில் 32 புனித கடமைகளும் அடங்குன்னு சொல்லலாங்க. பின்னர் முருகன் திருத்தணிக்கு சென்று தனது மனைவி தேவயானியையும் அழைத்து வந்து சிவமலையில் தங்க வைத்ததாக சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை எண்ணிடங்கள் தமிழர்கள் சிவமலையை தம் புகழ்ச்சி பாடல்களில் அழியா புகழ் பெற்று இருக்குன்னு சொல்லலாம். திருப்புகழ், சிவமலை புராணம், சிவமலை பிள்ளைத்தமிழ், சிவமலை மயில் விடு தூது, சிவ தங்கரத சதகம், தனிப்பாடல் ஆகிய நூல்களில் சிவமலை இடம்பெற்றிருக்கதாக சொல்லப்படுது. இந்த சிவன்மலைக்கு நீங்கள் சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம சிவன்மலை பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. All views, thank you.